ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எனக்கு வாழ்க்கையில் பணம் ஒன்று தான் பிரச்சனை, எப்படியாவது என்னோடய பணப்பிரச்சனை மட்டும் தீர்ந்தா போதும்னு நினைக்கிற நபராக இருந்தால் 3000 வருஷம் கடுமையாக தவம் இருந்து திருமூலர் அருளிய ஒரு வார்த்தை மந்திரம் இருக்குது. இதை மட்டும் சொல்லி வழிபட்டாலே உங்களோட எப்படிப்பட்ட தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய அத்தனை பணப்பிரச்சனையும் தீர மகாலட்சுமியே உங்கள் வீடு தேடி வர வைக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நாம் அனுபவிக்கிற அத்தனை பிரச்சனைகளையுமே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட தவசீலர்களாக இருக்கட்டும், சித்த புருஷர்களாக இருக்கட்டும், மகான்களாக இருக்கட்டும், அதுக்கு ரொம்ப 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 எளிமையான ஒரு வழியை விட்டுட்டு போயிருப்பாங்க. நம்மளோட ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, அது என்னன்னே தெரிஞ்சிக்காமல் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ரொம்ப பெரிய பிரச்சனைக்கும் ரொம்ப சின்ன, ரொம்ப சின்ன ஒரு தீர்வு இருக்கும். அது என்னன்னே நமக்கு தெரியாமல் இருக்கும். இதுக்கு காரணம் நம்மளோட கர்மா தான். கர்ம பலன் அதிகரிக்கிறதால, நம்மளோட கெட்ட கர்மா சொல்கிறேன், அதிகரிக்கிறதால நமக்கு வந்து சேர வேண்டிய நல்ல விஷயங்கள் கூட சேராது. இன்றைக்கி நான் சொல்ல போகிற மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா, திருமூலர் ஒரு மகான், அதாவது 3000 வருஷம் கடுமையாக தவம் இருந்து யார்கிட்டையும் எதையும் பேச மாட்டார். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கண்முழிப்பார். கண்முழிக்கும் போது ஒரு பாடல் பாடுவார். அந்த பாடலில் அவர் சொல்லாத விஷயமே இல்லை. இது வந்து திருமந்திரம், 3000 பாடல்கள் இருக்கும். அவர் தொடாத துறையே இல்லை, அவர் சொல்லாத விஷயமே இல்லை. அவரோட அந்த தவ வலிமையை பற்றி சொல்லணும், அவரோட சிறப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி நம்மள்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா மாடர்ன் சயின்ஸ். நம்ம இங்கேருந்து ராக்கெட் அனுப்புகிறோம், எங்கெங்கேயோ ஆராய்ச்சிலாம் பண்ணுறோம், பெரிய பெரிய பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறோம், நிறைய விஷயங்கள் பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் குழந்த மாதிரி. அதாவது அவர் ஒரு PhD முனைவர் பட்டம் வாங்கின ஒரு மனிதன் மாதிரியும், அவர்கிட்ட இந்த மாடர்ன் சயின்ஸ்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்த மாதிரி, அதாவது முதல் வகுப்பு படிக்கிற குழந்தை அ ஆ இ ஈன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த மாடர்ன் சயின்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா இன்னும் பல நூறு கோடி வருஷம் கழித்து கூட அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் இந்த மாடர்ன் சயின்ஸ் வந்து தொட்டு பார்க்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கு ஒரு மகான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் அத்தனை துறையும் நம்ம இன்றைக்கி மருத்துவம், வானவியல்னு சொல்லக்கூடிய வானவியல் சாஸ்திரம், ஜோதிடம், நோய்களுக்கானது, இந்த மாதிரி நம்ம இப்போ அன்றாடம் வச்சிருக்கிற மாடர்ன் சயின்ஸால் நிரூபிக்க முடியாத பல விஷயங்களை கூட ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிருக்கார். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏன்னா அவரோட தவ வலிமையும் அவரை பற்றி சொன்னால் தான் சில விஷயங்கள் நமக்கு வந்து நம்பிக்கை வரும். அவரை பற்றி நிச்சயமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதுவும் என்னோடய நோக்கம். நிறைய பேர் வந்து திருக்கருகாவூர் போயிருப்பாங்க. எதுக்கு போயிருப்பாங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க போவாங்க. அது வந்து ஒரு அருமையான ஸ்தலம். நானும் மனைவியும் கூட 2 முறை போயிருக்கோம். அங்கே போனோம்னா முல்லைவனநாதரும் கற்பக ரக்ஷாம்பிகை அம்பாலும் இருப்பாங்க. அந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, அங்கே போய் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அங்கே தரக்கூடிய நெய், அதாவது பணம் கட்டினீங்க அப்படின்னா கொஞ்சமாக நெய் கொடுப்பாங்க. எடுத்துகிட்டு போய் அம்பாள் சன்னதியில் கொடுக்கணும். கொடுத்தவொடனே கொஞ்சம் நெய் கொடுப்பாங்க. அதை அம்பாள் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற படியில் கீழே மொழுகிட்டு அதில் வந்து கோலம் போட சொல்லுவாங்க. போட்டதும் மடிப்பிச்சை ஏந்த சொல்லுவாங்க அம்பாள் முன்னாடி. ஏந்தினதும் அவங்க நீங்கள் வாங்கி கொடுத்த நெய், அதாவது கோவிலில் கொடுத்த நெய்யை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்தீங்க இல்லையா, அந்த நெய்யை அம்பாள் கிட்ட அர்ச்சனை பண்ணி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அந்த நெய்யை மடியில் போடுவாங்க. அதாவது மடிப்பிச்சை நீங்கள் கேட்டதாகவும் அதில் போடுவாங்க. அதை கொண்டு வந்து சுத்தமான நெய்யில் கலந்து 48 நாள் கணவன் மனைவி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா குழந்தை நிற்கும் அப்படிங்கிறது தான் அந்த கோவிலோட சிறப்பு. எல்லாருக்கும் நின்றுருக்கும், ஒரு சிலரை தவிர. நாங்கள் முதல் முறை போகும்போது எங்களுக்கும் நிற்கல. உடனே நான் செஞ்சேன் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொல்லாதீங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களோட ஆன்ம பலம் சரியாக வேலை செஞ்சால் தான் எதையும் ஏற்றுக்க முடியும். இன்னும் ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு கடைக்கு போயிருக்கீங்க. அவர் அதை ஒரு 2 மூட்டையாக கட்டி கொடுக்குறாருன்னா உங்களால் தூக்கிட்டு வந்துட முடியுமா? எப்படி நம்மளால் தூக்க முடியாதோ அதே மாதிரி நம்மளோட ஆன்ம பலம் கம்மியாக இருக்கிறப்ப நம்ம கர்மாவை சுமக்க முடியாது. அதனால் அந்த கோவிலோட எனர்ஜி உங்களுக்கு கொஞ்சமாக தான் உங்கள் உடம்புல வந்து சேர்ந்துருக்கும்னு வச்சுப்போம். மறுபடி போனீங்க அப்படின்னா அது வேலை செய்யும். நானும் மனைவியும் அதே தான் செஞ்சோம். மறுபடி கோவிலுக்கு போனோம். எனக்கு தெரியும் அந்த கோவிலோட எனர்ஜி கண்டிப்பாக நம்மள்கிட்ட வந்திருக்கும். ஆனால் அதை தாங்குற அளவுக்கு நம்மள்கிட்ட ஆன்ம பலமோ இல்லை நம்ம ஆன்ம பலம் கம்மியாக இருந்திருக்கும்ட்டு மறுபடி போனோம். தம்பி நின்னா இதை நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த கோவிலில் ரெண்டாவது முறை போகும்போது எனக்கு நடந்த அனுபவம் என்னென்னா, நான் போய் சொன்னேன், இந்த மாதிரி முதல் முறை வந்தேன், சரியாக சாப்பிட்டோம். இதில் ஒரு சந்தேகம் இருக்கும், 48 நாளுங்கும் போது லேடிஸ்க்கு வந்து மாத விளக்கு வந்தால் என்ன பண்ணுறதுன்னு. அந்த 5 நாளை ஒதுக்கிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ 30 நாள் சாப்பிட்ருக்கீங்க, 31வது நாள் வந்து மறுபடியும் ஒரு 5 நாள் மாத விளக்கு ஆகிடுச்சு அப்படின்னா 6வது நாள்லேருந்து சாப்பிடும்போது 31 32ன்னு கவுண்ட் பண்ணிக்கலாம் லேடிஸ் மட்டும். அது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ரெண்டாவது முறை நான் போகும்போது அங்கே இருந்த குருக்கள் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி முதல் முறை வந்தோம், எல்லாமே சரியாக தான் சாப்பிட்டோம், ஆனால் வந்து எங்களுக்கு வந்து குழந்தை நிற்கல, ஏதாவது நாங்கள் தவறு பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், இங்கே வந்து பணம் கட்டும்போதே உங்களுக்கு ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்களே அப்படின்னாரு. ஆமாம் கொடுத்தாங்க, நான் கூட படித்து பார்த்தேன், தலை வரலாறு போட்டிருந்தது. தலை வரலாறு போட்டிருந்தது தம்பி. அதுக்கப்புறம் கரு உற்பத்தி மந்திரம் அப்படின்னு சொல்லி திருமூலர் அருளிய ஒரு 42 பாட்டு இருக்குமே, அப்படி ஒரு விஷயத்தையே நான் கவனிக்கல. அப்படிங்களா அப்படின்னா அவர் உடனே பக்கத்தில் இருக்க இன்னொருத்தங்க கிட்ட புக்கை வாங்கி ஓப்பன் பண்ணி காட்டினார். இதை வந்து தினமும் நெய் சாப்பிட்டுட்டு படிக்கணும், இதுதான் உங்களுக்கு இன்னும் அதிகமான பலத்தை கொடுக்கும்னார். அந்த பாட்டில் என்ன எழுதியிருக்கும், தமிழ் தான் அது, அது 42 பாடலும் என்ன இருக்குன்னா, குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்குறவங்களுக்கு அந்த மந்திரம் படித்தா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அவர் எப்பேற்பட்ட மகான் தவசீலர் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல்கள் ஒரு உதாரணமாக சொல்லலாம். அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குறவங்களுக்கு என்னென்ன செய்யணும், செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் என்ன மாதிரி குழந்தை இருக்கும், எந்த மாதிரி குழந்தை இல்லாமல் போகும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். உதாரணத்துக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு 2 பாட்டை மட்டும் படித்து காமிக்கிறேன். இது வந்து திருமந்திரம் 482 அதில் இருக்க பாட்டு. இது அந்த புத்தகத்தில் இருக்க 42 பாட்டில் ஒன்று தான். குழவியும் ஆணாம் வலதது வாக்கில், குழவியும் பெண்ணாம் இடதது வாக்கில், குழவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில், குழவி அலியாகும் கொண்ட கால் ஒக்கில்லே.
இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பொதுவாக நம்மளோட மூக்கில் ரெண்டு துவாரம் இருக்கும், வலது இடது. இது வந்து ரெண்டு நாசின்னு சொல்லுவோம். வலது நாசி வந்து சூரியக்கலையும் இடது நாசி வந்து சந்திரக்கலையாக சொல்லுவாங்க. ஒரே சமயத்தில் ரெண்டு நாசிலேருந்து சுவாசம் வராது, குறிப்பிட்ட சில சமயங்களை தவிர. வேகமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கீங்க, ஓடி இருக்கீங்க, மூச்சு வாங்குது அப்படின்னா தான் ரெண்டு நாசிலேருந்தும் காற்று ஒரே சமயத்தில் வரும். அப்படி வரும்போது எந்த செயலும் செய்ய முடியாது, ஏன்னா ரொம்ப பதட்டமாக இருப்போம். அப்படி செஞ்சோம்னா அது ஃபெயிலியர் ஆகிடும். சூரிய நாசின்னு சொல்லக்கூடிய வலது நாசி, வலது நாசியில் ஒரு ஆணும் பெண்ணும் தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கிறப்ப அந்த சமயத்தில் வலது நாசியில் ஆணுக்கு வந்து சுவாசம் போச்சுன்னா பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும். இடது நாசியில் ஆணுக்கு சுவாசம் போச்சுன்னா பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கும். ரெண்டு நாசிலையும் சுவாசம் வந்தது அப்படின்னா பிறக்கிற குழந்தை அலியாக பிறக்கும் அப்படிங்கிறத தான் அவர் அந்த பாட்டில் சொல்லியிருக்கார். ரெண்டாவது இன்னொரு பாடல் பாருங்கள். மாதா உதிரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதிரம் சலமிகில் மூங்கையாம், மாதா உதிரம் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதிரத்தில் வந்த குழவிக்கே. அதாவது நம்மளோட மாடர்ன் சயின்ஸில் 2017-18 நான் ஒரு ஆர்டிக்கல் படிக்கிறேன். என்ன அப்படின்னா, குழந்தைங்க வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் பிறக்கிற குழந்தை அப்படின்னா பேரண்ட்ஸ் என்ன பண்ணக்கூடாது, குறிப்பாக வந்து அந்த கர்ப்பமாக இருக்க அந்த தாய் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அரை வயிறு தான் சாப்பிட்ணும். அதே மாதிரி மோஷனையும் யூரினையும் அடக்கக்கூடாது, மலத்தையும் சிறுநீரையும் அடக்கக்கூடாது, வந்தால் உடனே போயிடணும். அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் ஹெல்த்தியான குழந்தை பிறக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது ஹெல்த் வைஸ் அப்படின்னு. இவர் 3000 வருஷத்துக்கு முன்னாடியே இதை சொல்லியிருக்கார். இப்போ நான் இந்த பாட்டோட அர்த்தம் என்னன்னு சொன்னால் உங்களுக்கே புரிஞ்சிடும். கரு உருவாகிற சமயத்தில் தாயோட வயிறு எப்படி இருக்கக்கூடாது, வயிற்றுல வந்து மலம் அதிகமாக இருந்ததுன்னா மந்த புத்தி உள்ள குழந்தையாக பிறக்கும். சலம்னு சொல்லக்கூடிய சிறுநீர் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த குழந்தை ஊமையாக பிறக்கும். ரெண்டுமே அதிகமாக இருந்தது வயிற்றுலேயே இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை குருடனாக பிறக்கும். எப்பேற்பட்ட தவசீலர் பாருங்க, 3000 வருஷத்துக்கு முன்னாடியே இதை சொல்லியிருக்காரு. நம்ம எப்போ கண்டுபிடிச்சிருக்கோம்? 2000 கூட வச்சுப்போம், 2017ங்கிறத 2000 கூட வச்சுப்போம். இப்போ தான் சொல்கிறோம் ஹெல்த் வைஸாக ஒரு குழந்தை இருக்குன்னா இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்னு. இவர் சொல்லாத விஷயங்களே இல்லை. அப்படி அவர் வந்து மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை, இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா பொருள் அப்படி இருக்கணும், அந்த உலகத்தில் நமக்கு இடம் வேணும்னா அருள் வேணும். இதை திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைங்கிற மாதிரி. இதை உணர்ந்த திருமூலர் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பொருள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்மளை வந்து மகாலட்சுமியோட அருள் இல்லாத நபராக இருப்போம். ஏதோ ஒரு பாவத்தின் காரணமாக நமக்கு அது கிடைக்காம இருக்கலாம், இல்லை ஒரு கர்மத்தின் காரணமாக கிடைக்காம இருக்கலாம். அப்படி இல்லாமல் மகாலட்சுமியோட பரிபூரண அருள் நமக்கு நிலைச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னோட தவ வலிமையாக ஒரு ரகசியமான மந்திரமாக இதை சொல்லியிருக்கிறார். இது மந்திரம் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதை எப்படி வந்து சொல்லணும். இது வந்து காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எப்போ வேணால் சொல்லலாம். குறிப்பாக காலையில் நீங்கள் எந்திரிக்கிறப்ப நம்ம உள்ளங்கை வந்து லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய இடமா சொல்லப்பட்டிருக்கு. இதை மகாபெரிவாவே சொல்லியிருக்காங்க. நம்ம உள்ளங்கை, ரெண்டு உள்ளங்கையையும் பார்த்த மாதிரி இந்த மந்திரத்தை சொன்னால் சிறப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போகிற சமயத்தில், பஸ்ஸில் போகிறப்ப, எங்கே இருக்கிறப்பையும் சொல்லலாம். அதுக்கப்புறம் சிறப்பான டைம் அப்படின்னா சாயந்தரம் இருக்கக்கூடிய அந்த 6 மணிலேருந்து 7 மணி பூஜை ரூமில் ஒரு விரிப்பு மேலே உட்காந்தோ இல்லை சேர் போட்டு உட்காந்தோ சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்திலே பலன் தரும். இது என்ன மந்திரம் அப்படின்னா இது வந்து ஒரு வார்த்தை மந்திரம் தான். ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக. இவ்வளோதான் அந்த மந்திரம். ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக. இதை மட்டும் சொன்னாலே மகாலட்சுமி நம்மளோட வீடு தேடி வரது இல்லாமல் நம்மளோட பணப்பிரச்சனையை உடனே தீர்ப்பாங்க அப்படின்றத திருமூலர் தன் திருவாக்கில் சொல்லியிருக்கிறார். 3000 வருஷத்துக்கு முன்னாடியே வாழ்ந்த மகான். அவர் சொன்னது இதுவரைக்கும் ஒன்று கூட பொய்யானது கிடையாது. அவரோட வாக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த வாக்கு. அதனால் முழு நம்பிக்கையாக இதை சொல்லுங்கள். நிறைய பேருக்கு நான் சில மந்திரங்கள்லாம் சொல்லுவேன், இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரே முறையிலலாம் பலன் தந்திருக்கு. உங்களோட ஆன்ம பலம் என்னங்கிறது எனக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சொல்லுங்கள் அப்படின்னு. இதை எழுதலாமா அப்படின்னா ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. தாராளமாக எழுதலாம். ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமகன்னு உங்களால் எத்தனை முறை முடிஞ்சதோ எழுதுனீங்க அப்படின்னா எழுதிக்கிட்டே சொல்கிறது ஒரு வகையாக ஒரு அதிகப்படியான சித்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முறை. இது எப்படின்னா மனமும் செயலும் ஒன்றி இருக்கும் அந்த சமயம். அதனால் உங்களுக்கு உடனே வேலை செய்யும். அதனால தான் நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறது. ஏதாவது ஒரு மந்திரத்தை எழுதுங்க அப்படின்னு சொல்லுவோம். பெரியவா சரணம்னு எழுதுங்க அப்படின்னு எழுதும்போது அந்த கடவுளுக்கு கிட்டையே உங்களை கூட்டு போகும். ஏன்னா மனமும் செயலும் ஒன்றி இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உடனே முடிவுக்கு வரும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நிச்சயமாக நம்மளோட சித்தர்களும் மகான்களும் சொன்ன ஒரு ஒரு விஷயம் நமக்கு பலன் தரும். சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக பலன் தரலாம், அதுக்காக தராமலே போகாது. நம்பிக்கையோடு சொல்லணும், அதுதான் முக்கியம். எந்த விஷயத்தையும் நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணீங்கன்னா உடனே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.